நான் போடுகின்ற காணொளிகள் அநேகமாக மோட்டிவேஷன் இருக்கும், எத்திக்ஸ், சோஷியல் எத்திக்ஸ் எல்லாம் போடுவேன். ஆனால் நான் இதில் சொல்லுகின்ற அறிவுரைகள் பெற்றார்கள் என்று சொன்னேன் என்றால் அது எனக்கும் தான் பொருந்தும். தனியே பெற்றார்களுக்கு என்றா உங்களுக்கு என்று நான் உபதேசம் சொல்ல வர இல்லை. நான் இப்பத்த பெற்றார்கள்ட்ட கேட்குறேன் கேள்வி, தற்காலிக எங்களுடைய பெற்றார்களிடம் நான் கேட்கின்ற கேள்வி, என்னுடைய தாய் தகப்பன் என்றதை விட இப்போ எங்களுடைய நாங்கள் எங்களோட பெற்றார்கள்ட்ட கேட்குறேன் இப்போ இந்த ப்ரெசண்டாக, ரைட்? இப்போ சொல்லுங்க, உங்களோட நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க, தாய் தகப்பன் எத்தனை பெற்றார் சொல்லுவீங்க, என்னுடைய பிள்ளைக்கு தேங்காய் திருவ தெரியும், என்னுடைய பிள்ளை சோறு சமைத்து இறக்க தெரியும், என்னுடைய பிள்ளை குசினிக்கு வந்து என்னோடு தன்னுடைய ஒரு அரை மணித்தியாலமாவது என்னோட மினக்கட்டு சகல வேலையும் செய்வார். சரி, வாஷிங் மெஷினில் உடுப்பு துவைக்கிறதோ அல்லது கையால் துவைக்கிறதோ என்ற பிள்ளைக்கு எல்லாம் தெரியும். வாஷிங் மெஷினில் உள்ள உடுப்பை கூட வெளியில் கொண்டு போய் போடுவான், காய வைப்பார். வீட்டில் வளர்க்கின்ற பெட்ஸ், டோக்காக இருக்கலாம் அல்லது என்ன டொமஸ்டிக் அனிமல்ஸ், கேட்டாக இருக்கலாம், அதுக்கு அது சாப்பாடு வைப்பார். சரியா? சைக்கிளில் போய் கடையில் என்ன தேவைப்படுற பொருட்களை வாங்கி கொண்டு வருவார். சரியாக 5:30 மணிக்கு வீடு எல்லாத்தையும் கூட்டி 6 மணிக்கு அந்தந்த கலாச்சார மதங்களை வணங்கி விட்டு 6:30 மணிக்கு டீ குடித்தா 7 மணிக்கு டேபிளில் இருந்தாருண்டா 3 மணித்தியாலம் இருந்து வடிவாக படிப்பார். அதற்கு பிறகு சாப்பிடுவார். சரியாக 10 மணிக்கு என்ற புள்ள நித்திர கொள்ளுவார். விடியப்புறம் டைமை பொறுத்தது, 3 மணி என்று சொல்லிடாது, 4 மணியோ 4:30 மணியோ, சரி 5 மணி, 5 மணிக்கு என்ற பிள்ளை எழும்புவார். பள்ளிக்கூடத்துக்கு தானே தன் உடுப்பை அயன் பண்ணுவார். சரி, ஆக சின்ன பிள்ளைகள் சொல்லல, இவ்வளவு தகுதிகளும் என்னுடைய பிள்ளைக்கு இருக்கண்டு கட்ஸாக நெஞ்ச நிமித்தி கொண்டு சொல்லக்கூடிய யாரும் பெற்றோர்கள் இருந்தால் எனக்கு இதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரியா? அப்படி செய்கிறார்கள், என்ற பிள்ளை அப்படி செய்யும் என்று சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு பிறகு உங்களோட பிள்ளை நீங்கள் ஒரு பேக்கப்பும் செய்ய தேவையில்லை, பிள்ளை எங்கேயோ போயிட்டு ஃப்யூச்சரில் நல்லா வந்துடும். சரிதானே? நல்லா வந்துடும் பிள்ளைகள். எங்கே சொல்லுங்க ஆகும் பெற்றார்களே, இது உங்களுக்கு மட்டுமில்லை, எனக்கும் தான், என்னுடைய பிள்ளைகளுக்கும் தான். சரிதானே? என்னுடைய பிள்ளைகளில் ஒரு சில இதில் சொன்ன வேலைகளில் 50 விதமான வேலைகளை என் பிள்ளைகளுக்கு பழகிட்டேன். சரி, கடைசி 50 விதமான வேலையாவது இதில் செய்யக்கூடிய ஆக்கலாண்டா எனக்கு கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. சந்திக்கிறேன். God bless you.